சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நடந்து கொண்டிருக்கும் இஸ்ரேல் காசா போர், நடந்து சற்று தணிந்து காணப்படும் ஈரான் இஸ்ரேல் மோதல், இதனையொட்டி உலக நாடுகளில் நடக்கும் விடயங்கள் என்ன, எடுக்கப்பட்ட முடிவுகள் என்ன என்பது பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அந்த அடிப்படையில் காசா ஈரானை அடுத்து இன்னொரு எல்லை நாட்டுடன் இஸ்ரேல் போர் தொடுக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. பீதியினால் மன அழுத்த பாதிப்புக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஆளாகியுள்ளதாக ஒரு தகவல். அமெரிக்காவின் இராணுவத்தின் மற்றொரு எம் கியூ நைன் ரிப்பர் ட்ரோன்களை ஹவுதிகள் சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள். இவை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஹமாஸ் வசமிருக்கும் பணைய கைதிகளை விடுவிக்க சர்வதேச அழுத்தம் அதிகரித்து வருகின்ற நிலையில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் அதிதீவிரமாக இடம்பெற்று வருகின்றது. இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவோ நாட்டில் எதிர்ப்பு அதிகரித்து வருகின்ற நிலையில் அவரின் பதவி நிலைக்க வேண்டுமெனில் பணைய கைதிகளின் விடுதலை மிக முக்கியம் என்று கூறி வருகின்றார். இந்நிலையில் இஸ்ரேல் தரப்பில் போர் நிறுத்த நிபந்தனைகள் நேற்றைய தினம் ஹமாஸிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதனை ஹமாஸ் அமைப்பு அலசி ஆராய்ந்து வருவதாக கூறப்படுகின்றது. இதனையடுத்து இன்று ஹமாஸ் அமைப்பு புதிய கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளது. அதன்படி இஸ்ரேலில் சிறைவாசம் அனுபவிக்கும் பலஸ்தீன மக்களில் ஐம்பது பேர்களுக்கு ஒரு இஸ்ரேல் ராணுவ வீரரை விடுவிக்க தயார் என்று ஹமாஸ் அறிவித்திருக்கின்றது. அல்லது ஒரு முதியவருக்கு பதிலாக முப்பது பலஸ்தீனியர்களை விடுவிக்கவும் ஹமாஸ் ஒப்புக்கொண்டுள்ளது. முன்னர் அஞ்சூறு பலஸ்தீனிய கைதிகளுக்கு பதிலாக ஒரு ராணுவ வீரரை விடுவிக்க ஹமாஸ் தயார் என்று அறிவித்திருந்த நிலையில் தற்போது ஐம்பது கைதிகள் என்ற நிலைக்கு கீழிறங்கி வந்துள்ளார்கள் என்று கூறப்படுகின்றது. இதனிடையே மூத்த ஹமாஸ் அதிகாரி இது பற்றி கூறுகையில் இஸ்ரேல் அளித்துள்ள பதிலை தங்களது அமைப்பு விவாதித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இஸ்ரேலின் பதில் தொடர்பில் இதுவரை தகவல் ஏதும் வெளியாகவில்லை. இந்த மாத தொடக்கத்தில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையில் நூற்றுக்கணக்கான பலஸ்தீன் கைதிகளை விடுவிக்கும் பொருட்டு ஆறு வார கால போர் நிறுத்தம், இஸ்ரேலிய பணைய கைதிகளில் நாற்பது பேர்களின் விடுதலை உள்ளிட்டவை குறிப்பிடப்பட்டிருந்தது. இதற்கிடையில் காசா ஈரானை அடுத்து இஸ்ரேல் லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்புடன் ஒரு முழு அளவிலான போர் வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக அரசியல் வல்லுநர்கள் அச்சம் தெரிவித்துள்ளார்கள். தெற்கு லெபனானில் உள்ள மர்ஜோனில் இருந்து அல் ஜசீராவின் செய்தியாளர் ஒருவர் இது பற்றி கூறுகையில், இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையிலான மோதல் அதிக தீவிர மோதலின் வெவ்வேறு கட்டத்திற்குள் நுழைகின்றது என்று மதிப்பிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். கடந்த புதனன்று இஸ்ரேல் ஒரே நாளில் மிக அதிக எண்ணிக்கையிலான தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக கூறியுள்ளார். அத்துடன் வியாழக்கிழமை அதிகாலை வரை ஜெட் போர் விமானங்கள் மற்றும் பீரங்கிகளை கொண்டு நாற்பது தனித்தனி இலக்குகளை தொடர்ந்தும் தாக்கியதாக கூறுகின்றார். தெற்கு லெபனானை மட்டும் இலக்காக கொள்ளாமல் நாட்டின் கிழக்கு பகுதிகளையும் அது இலக்காக வைத்து தாக்கியுள்ளதாக கூறுகின்றார். இது பற்றி இஸ்ரேலிய பாதுகாப்பு மந்திரி ஜோ காலண்ட் நிருபர்களிடம் கூறுகையில், தெற்கு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா தளபதிகளில் பாதி பேர் அகற்றப்பட்டு விட்டார்கள். மீதமுள்ள பாதி பேர் தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளுக்கு பயந்து ஒளிந்து கொண்டு நடவடிக்கைகளில் கைவிட்டுள்ளார்கள் என்றும் கூறுகின்றார்.
இஸ்ரேலிய பாதுகாப்பு படையின் ஓர் உத்தியோர்வ அறிக்கையானது இந்த தாக்குதல்கள் எந்தவொரு குறிப்பிட்ட தாக்குதலுக்கும் பதிலடியாக நடத்தப்படவில்லை என்று கூறுகிறது. மாறாக எல்லை பகுதியில் அந்த அமைப்பின் உள்கட்டமைப்பை அளிக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக விவரிக்கின்றது. அக்டோபர் ஏழாம் தேதிக்கு பின் தொடங்கிய சமீபத்திய சண்டையில் இருந்து கிட்டத்தட்ட இருநூற்று ஐம்பது ஹிஸ்புல்லா போராளிகளும் எழுபதுக்கும் மேற்பட்ட லெபனிய குடிமக்களும் கொல்லப்பட்டுள்ளதாக தரவுகள் கூறுகின்றது. தொன்னூறாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இடம்பெயர்ந்திருப்பதாகவும் சுமார் நூறு தெற்கு நகரங்கள் மற்றும் கிராமங்களில் குண்டுவீச்சு அச்சுறுத்தலின் கீழ் மக்கள் வெளியேற வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் நூற்றுக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்கள் சேதமடைந்திருக்கின்றன. நோர்வே அகதிகள் கவுன்சிலின் பொதுச் செயலாளர் ஜான் எக்லேண்ட் கடந்த வியாழனன்று லெபனானுக்கு விஜயம் செய்து முழு சமூகங்களும் துன்புறுவதாகவும் லெபனானில் பதற்றங்கள் வெடிக்கும் விளிம்பில் உள்ளதாகவும் எச்சரித்தார். இது இப்படியே தொடர முடியாது என்றும் குறிப்பிட்டார். பாதுகாப்பான இடத்தை தேடி தெற்கு கிராமங்களை விட்டு வெளியேறும் மக்கள் நெரிசலான தங்குமிடங்களுக்கு செல்கின்றார்கள். அவர்களின் வாழ்வாதாரம் அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர்களுக்கு உதவ எங்களிடம் போதுமான நிதி இல்லை. ஒருவித விரக்தி உணர்வு உள்ளது. மக்கள் தங்கள் வீடுகளுக்கு வேலைகளுக்கு திரும்ப வேண்டும். விவசாயிகள் தங்கள் நிலங்களுக்கும் குழந்தைகள் தங்கள் பள்ளிகளுக்கும் திரும்ப வேண்டும். குடும்பங்களும் குழந்தைகளும் இங்கே ஒரு பிராந்திய நெருக்கடியின் மையத்தில் சிக்கிக் கொண்டுள்ளார்கள் என்றும் தெரிவித்தார். ஒரு பெரிய மற்றும் மிகவும் அழிவுகரமான போரை முன்னறிவிக்கும் ஆரம்ப மோதல்களின் விளைவுகள் இவை என்றும் கூறுகிறார். கடந்த வியாழனன்று இஸ்ரேலிய செய்தித்தாளான ஹாரெட்ஸின் இஸ்ரேலிய அரசாங்கம் ரபா மீதான நடவடிக்கைக்கு பின்னர் அதன் கால அளவு யாருக்கும் தெரியாது என்றும் இராணுவம் வடக்கில் ஹிஸ்புல்லாவை எல்லையிலிருந்து விரட்ட இன்னும் கணிசமான தாக்குதலுக்கு களம் இறங்கும் என்றும் சமீட்சையை வெளிப்படுத்தியிருந்தது. முதலில் ரஃபா, பின்னர் ஹிஸ்புல்லா, பின்னர் ஈரான் என்று ஒரு அரசாங்க மந்திரி கூறியதாக மேற்கோளிட்டு அந்த செய்தி வெளியாகியிருந்தது. கடந்த புதன்கிழமையன்று ஜெருசலேம் போஸ்டில் அவி ஆலோன் இந்த விடயத்தை கூறுகிறார். இஸ்ரேல் ஏற்கனவே வடக்கில் போரில் ஈடுபட்டுள்ளது. அதற்கு லெபனானுடன் போரை அதிகரிப்பது தவிர்க்க முடியாதது. இஸ்ரேலின் எல்லை பகுதிகளில் உள்ள இஸ்ரேலிய உயிர்களுக்கு ஈரானிய ஆட்சியின் அச்சுறுத்தலுக்கு இஸ்ரேல் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். லெபனானில் ஈரானிய திறன்களை இஸ்ரேல் இறுதியாக அளிப்பதன் மூலமாக மட்டுமே அது செய்யப்பட முடியும் என்று குறிப்பிட்டார். காசா போர் எப்படி நியாயமான போராக இருக்கின்றதோ அதேபோல் லெபனானில் தவிர்க்க முடியாத போரும் நடக்கின்றது. இது உண்மையில் ஒரே யுத்தம் வெவ்வேறு முனைகளில் நடைபெறுகின்றது என்று குறிப்பிட்டார். ஃபோரின் அமேஸ் பத்திரிகையில் கடந்த புதன்கிழமையன்று வெளிவந்த மகா யாக்கியாவின் ஒரு நீண்ட கட்டுரையில் வெளிப்படையான கவலையுடன் இஸ்ரேலின் அடுத்த போர் முனை ஈரான், ஹிஸ்புல்லா மற்றும் லெபனானில் வரவிருக்கும் போர் என்று கேள்வி எழுப்பியது. சியா போராளி குழுவான ஹிஸ்புல்லாவை எதிர்கொள்ள இஸ்ரேல் இப்போது அதன் வடக்கில் ஒரு லட்சம் துருப்புக்களை நிறுத்தியுள்ளது. மேலும் ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி இஸ்ரேலின் அவசரகால போர் மந்திரி சபையின் உறுப்பினரான பென்னி கேட்ஸ் லெபனானுடனான இஸ்ரேலின் எல்லை இப்பொழுது அதன் செயல்பாட்டு போர்முனையாகவும் அதன் மிகப்பெரிய மிக அவசரமான சவால் என்றும் அறிவித்தார். இந்த மாத தொடக்கத்தில் இஸ்ரேலிய ராணுவம் லெபனானுடனான மோதலுக்கான அதன் தயாரிப்புகளை கோடிட்டு காட்டி பாதுகாப்பிலிருந்து தாக்குதலுக்கு மாறுவதற்கான தயார் நிலை என்ற தலைப்பில் ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அப்போதிருந்தே லெபனானில் அதன் இலக்கு வைக்கப்பட்ட தாக்குதல்கள் தீவிரமடைந்திருக்கின்றன. இஸ்ரேல் லெபனானை தாக்குகின்றதா என்பது இனி ஒரு விடயமாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எப்பொழுது என்பதுதான் விடயமாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். மறுபுறம் இஸ்ரேலிய மாரிவ் செய்தித்தாள் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. நெதர்லாந்து ஹேக்கில் உள்ள சர்வதேச குற்றவியல் நீதிமன்றிலிருந்து கைது வாரண்ட் பிறப்பிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளால் நெதன்யாகு பயமுற்றுள்ளதாகவும் வழக்கத்திற்கு மாறான மன அழுத்தத்தில் இருக்கின்றார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. கைது நடவடிக்கை அல்லது கைது வாரண்ட் உத்தரவை தடுப்பதற்காக சமீப நாட்களில் அமெரிக்க ஜனாதிபதிக்கு முக்கியத்துவம் கொடுத்து தொலைபேசி அழைப்புகளில் ஈடுபட்டுள்ளார் என்றும் அந்த செய்தித்தாள் கூறுகின்றது. ஏற்கனவே ஈரானுடனான மோதல் அச்சுறுத்தல், உள்நாட்டு மக்களின் எதிர்ப்பு போராட்டம், ஹவுதிகள் மற்றும் ஹமாஸ் அமைப்பினரின் தாக்குதல் என்று பல அழுத்தங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்ற நெதன்யாகுவிற்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினால் கைது வாரண்ட் பிறப்பிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளினால் மேலும் மன அழுத்தத்தின் உயர் எல்லைக்கு நெதன்யாகு சென்றுவிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து மீண்டும் தமது தாக்குதலை தொடங்கியுள்ள ஏமன் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் நேற்றைய தினம் அமெரிக்க ராணுவத்தின் மற்றொரு எம் கியூ நைன் ரிப்பர் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக தெரிவித்துள்ளனர். இந்த வாரம் இடம்பெற்ற தொடர் தாக்குதல்களின் ஒரு பகுதியாக மேற்பரப்பிலிருந்து காற்று ஏவுகணை மூலம் ரிப்பரை சுட்டு வீழ்த்தியதாக ஹவுதிகள் கூறுகின்றார்கள். அமெரிக்க விமானப்படை பாதுகாப்புத்துறை செய்தி தொடர்பாளர் இது பற்றி கூறுகையில் விசாரணை நடந்து வருவதாக கூறுகின்றார். கடந்த வியாழக்கிழமை முதல் குறைந்தது ஐந்து ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அமெரிக்க ராணுவத்தின் துப்பாக்கிச் சூட்டு குழு கூறுகின்றது. இதேவேளை இரண்டாயிரத்து பதினேழு, இரண்டாயிரத்து பத்தொன்பது, இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மற்றும் இந்த ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த ட்ரோன்கள் ஒவ்வொன்றுமே சுமார் முப்பது மில்லியன் பெறுமதியுடைய ட்ரிப்பர் ட்ரோன்கள் என்றும் ஐம்பதாயிரம் அடி உயரத்தில் பறக்கக்கூடியது என்றும் இருபத்தி நான்கு மணி நேரம் வரை செயற்படக்கூடிய வல்லமை கொண்டவை என்றும் கூறப்படுகின்றது. இதற்கிடையில் ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி நேற்றைய தினம் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். தனது நாடு ஒரு வெடிகுண்டை உருவாக்க போதுமான பொருட்களை பெறுவதற்கு நெருக்கமாக இருப்பதாக சர்வதேச அணுசக்தி அமைப்பு கூறிய போதிலும் அணு ஆயுதங்களை உருவாக்க முயலவில்லை என்று கூறுகிறார். அணுகுண்டை உருவாக்க போதுமான செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை பெறுவதற்கு ஈரானுக்கு சில வாரங்களே இருப்பதாக ஐ ஏ இ ஏ தலைவர் ரஃபேல் குரோசி கூறியிருந்தார். இதனால் ஈரான் ஒரு அணு ஆயுதத்தை வைத்திருக்கின்றது என்று அர்த்தப்படுவதில்லை.
என்றும் இந்த வார தொடக்கத்தில் அறிக்கை ஒன்றில் ரைசி தெரிவித்தார். மேலும் தனது நாட்டின் மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகளை நீக்குமாறும் அழைப்பு விடுத்தார். இந்த சூழ்நிலையினை மீட்டெடுக்க ஈரான் அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு வருவதாக தகவல் அறிந்த ஆதாரம் ஈரானின் இர்னா செய்தி நிறுவனத்திற்கு கூறுகின்றது. தெஹ்ரான் மற்றும் வாஷிங்டன் இன்னும் குறிப்பிட்ட கட்டமைப்பிற்குள் செய்திகளை பரிமாறிக்கொண்டிருப்பதாகவும் ஈரானிய உயர்மட்ட பேச்சுவார்த்தையாளர் அலி பாஹேரி பேச்சுவார்த்தைகளை பின்பற்றுவதாகவும் இர்னா செய்தி நிறுவனம் கூறியிருக்கின்றது. அடுத்து ரஃபா படையெடுப்பை அமெரிக்காவால் மட்டுமே தடுக்க முடியும் என்று பலஸ்தீன் அதிபர் அப்பாஸ் கூறுகின்றார். உலக பொருளாதார மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக சவுதி தலைநகர் ரியாத் சென்றுள்ள பலஸ்தீன் தலைவர் வரும் நாட்களில் தெற்கு நகரமான காசாவில் தாக்குதல் நடத்தப்படும் என்று எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். மறுபுறம் பிராந்திய மற்றும் உலக தலைவர்கள் கலந்து கொண்ட உச்சி மாநாட்டின் தொடக்கத்தில் உலக பொருளாதார உணர்வில் காசாவில் நடந்து வருகின்ற போரின் விளைவுகள் குறித்து ரியாத் எச்சரித்துள்ளதோடு சவுதி அரேபியா பிராந்திய இஷ்டத்தன்மைக்கு அழைப்பு விடுத்திருந்தது. தலைநகர் ரியாத்தில் நடைபெறுகின்ற உச்சி மாநாட்டில் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன், பலஸ்தீனிய தலைவர்கள் மற்றும் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த முயற்சிக்கும் மற்ற நாடுகளின் உயர்மட்ட அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். சவுதி நிதி அமைச்சர் முகமது அல் ஜடான் உலக பொருளாதார மன்றத்தின் முதல் குழு விவாதங்கள் ஒன்றில் காசா, உக்ரைன் போர் மற்றும் பிற இடங்களில் மோதல்கள் பொருளாதார மனநிலை மீது அதிக அழுத்தத்தை கொடுத்துள்ளது என்று தெரிவித்தார். இனி சரி செய்வதற்கு நாடுகளின் இஷ்டத்தன்மை மிக முக்கியம் என்றும் கூறுகின்றார். இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.